ஹாய் கைஸ்,
இன்னும் இருபது நாளைக்கு என் பையன் என் கூட இருப்பான், எனக்கு சந்தோஷம்.
இங்கே தான் இருப்பேன். மம்மி, சென்னையிலேருந்து பேக்கே காலி பண்ணி கொண்டு வந்துட்டேன்.
கசகசா அதான் நான் ஊட்டையை காலி பண்ணிட்டு இருக்குது.
ஆமாதான்,
இது இன்னும் எடுத்துக்கிட்டே இருக்கிற.
ஃப்ரிட்ஜை விழுந்த மொத்தத்தையும் எடுத்துட்டேன்.
அட ஏக்கனே.
எப்படியும் ரம்யா வர்றதுக்கு ஒரு ஆறு மாசமா தான் ஆயிரும்.
சரி, நீ ஒரு மாசம்
அத்தனையும் நான் யூஸ் பண்ண முடியாது. நான் என்னைக்கு சமைச்சிருக்கேன்? இதெல்லாம் எடு, இங்கே பாரு.
வந்துக்கிட்டே இருக்குதே.
ஃப்ரிட்ஜை மொத்தமாக காலி பண்ணிட்டு வீட்டு இந்த
மட்டன் மசாலா கனி இதெல்லாம் ஒண்ணுமே ஆகாதுடி, அப்படியே வச்சிருக்க மாட்டேன் இதெல்லாம்.
அங்கே வேஸ்ட்டுமா, வேணும்னா புதுசாக வாங்கிக்கலாம், எக்ஸ்பைரி ஆயிரும்.
பாருங்களேன், பிரிட்ஜையே காலி பண்ணி
அவ்வளோதான் நினைக்கிறேன், அவ்வளோதான்.
இப்படி ஒரு பிள்ளைக்கு பிரசவத்துக்கு வந்தா இவன் இப்படியா பண்ணுவாங்க? பிரிச்சு எடுத்தது அத்தனையுமே காலி பண்ணி தூக்கிட்டான்.
ரம்யா தான் எடுத்துட்டு வர சொன்னா, எடுத்துட்டு அம்மாட்ட கொடுத்துருங்க, அவங்களா யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அதை வச்சிருந்தா எக்ஸ்பைரி டேட் ஆயிரும், முடிஞ்சு போயிடும், அப்புறம் எல்லாம் எல்லாம் வேஸ்ட்டாக போயிடும்.
அதான் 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 சரி சரி சரி, அதான் அதான் புழங்கிடலாம்.
ஆனால் இதெல்லாம் எக்ஸ்பைரிலாம் இருக்குது, எக்ஸ்பைரிலாம் இருக்குது. பட் ஆனால் நான் நான் இன்னொரு ஆறு மாதம் வச்சுருந்தா எல்லாம் முடிஞ்சு போயிடும்.
ஆ ஆ சாம்பார் தூள்.
அங்கே ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ணிட்டு, ஃப்ரிட்ஜு ஏசி எல்லா ஒயரையும் கழட்டி போட்டு மொத்தமாக ஆஃப் பண்ணிட்டு வந்துட்டேன்.
ஆ சரி, ஆமையா வேஸ்டா ஓடிக்கிட்டு பண்ண.
ஆமாம், நானும் போகிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு வாரமாக ஆயிரும்.
ஆமா, கரண்ட் ஓடிக்கிட்டு தான் அது ஏதோ ஒன்று என்ன பார்க்க முடியும்.
ம், இன்னும் நேரமாக எந்திரிச்சிட்ட போல, ஆறரை மணிக்கு.
ஆ ஆ எந்திரிச்சிட்டேன், நேரமாக எந்திரிச்சிட்டேன்.
ஆ
சரி, நீ வரணியா? பையன் வர உற்சாகத்துல தானே தூக்கம் தெரிஞ்சிருச்சு. இங்க பாருங்களேன், என்ன இதெல்லாம் எடுத்து அண்டில் பண்ணி குழந்தைக்கு சொல்லிதான்.
ஆ டீயா?
ஆ டீ தாங்கண்ணே.
ம்,
நீ பாஸ்திரி கிளம்புமா?
ஆமாம் ஆமாம். ரம்யா இப்போ தான் கிளம்புனா, வரப்போ பார்த்துட்டு வந்தோம்.
சரி, பார்த்துட்டு வந்தியா?
ஆ, ஆப்போசிட்டில் கிளம்புனா அப்பா நானும் பேசிட்டு வந்தோம்.
சரி சரி சரி.
ம், ஆ இப்போ தான் கிளம்புனாங்க.
எதுக்குள்ள போறாங்களா? சரி சரி, நீ டீ கீ குடிச்சு போனீங்கன்னா சரியா இருக்கும்.
ம், ஹாய் கைஸ், அம்மா
இன்னும் இருபது நாளைக்கு என் பையன் என் கூட இருப்பான், எனக்கு சந்தோஷம்.
இங்கே தான் இருப்பேன். அம்மா, உன் ஸ்டைலில் வணக்கம் சொல்லு.
எல்லாருக்கும் வணக்கம் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
என் மாமன் வந்துட்டான், இன்னும் இருபது நாளைக்கு என் கூட தான் இருப்பான். எனக்கு ஒரு ஜாலி சந்தோஷமா இருக்கும்.
ஆமா, ஸோ டெலிவரிக்காக வந்து விட்டேன். எங்க அம்மா ரம்யா அம்மா வந்து ஆயா போற தருணம் வந்துருச்சு.
டெலிவரி இவருக்கு இல்ல, என் மருமகனுக்கு.
இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு.
ஆமா,
அதனால வந்து நான் இன்னைக்கே கிளம்பி வந்துட்டேன். ம், ஆமா.
அது சரி, அங்க இருந்து பொருள் மளிகை ஜாமான்லாம் வீணா போயிருமே அப்படின்னு எடுத்து சொன்னாங்க. ரம்யா சொன்னாங்க, எல்லாம் தூக்கிட்டு வந்துட்டேன். பிரிட்ஜில் வச்சிருப்பாங்க, எல்லாம் தூக்கிட்டு வந்துட்டான்.
அம்மா வேஸ்டா போயிருமாங்க இருந்தா.
சரியா வேஸ்டா போய் தூக்கி எடுத்து நாமளாச்சும் இது பண்ணிக்கலாம் அப்படின்ட்டான்.
ம், ஆமா. ஸோ வந்து இப்போதான் மார்னிங் வந்தேன். ஸோ இப்போ வந்தோடனே வந்து ரம்யாவுக்கு வந்து இப்போ வந்து நார்மல் செக்கப், ஃபைனல் செக்கப் இன்னைக்கு. ஸோ இன்னைக்கு போய் செக்கப் பார்த்துட்டு நான் வரப்போறேன்.
ஆமா
அப்படியே vlog continue பண்ணுங்க. ஸோ நான் வந்து என்னென்னலாம் எடுத்துட்டு வந்திருக்கேன்னு சொல்லி பேக்ல காட்டலாம்.
ஆமா,
அங்கேருந்து ஒரு பொட்டி எடுத்துட்டு வந்திருக்கேன். நான் கிளம்பி அதுக்கப்புறம் தம்பி vlog continue பண்ணுவோம். அப்படியே ஃபுல்லாக பாருங்க, ஜாலியாக இருக்கும் உங்களுக்கு.
ஜாலியா இருக்கும். இன்னும் வீடியோ ஜாலியா தான் இருக்கு. நானும் உங்ககிட்ட சொல்லிட்டோம், இன்னும் எங்க வீடியோ ஜாலியா தான் போகுங்க.
ஆமா, இப்ப கொஞ்ச நாளாவே ஜாலியா தான் போயிட்டு இருக்குது.
ஆமா,
ஆமா, ஏன்னா நிறைய பேர் கமெண்ட் நிறைய பேர் போடுறீங்க, ஆமா பழைய மாதிரி வீடியோ இருக்கு தம்பி, நீங்களும் ஜாலியா பேசுறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்றீங்க. அப்படிதான் நல்லா ஜாலியா ஃபன்னா கொண்டு போகணும். நானும் சேர்ந்துட்டேன், இனிமே எல்லாரும் சேர்ந்து ஜாலியா வீடியோ போடுவோம்.
ஜாலியா என்ஜாயா தான் இருக்கணும் வீட்டுலயே.
ஆமா சரிம்மா, டீயை வச்சோட என்ன ஜாதகம் ஓடுது? சரி, என்ன ஜா என்னது ஜோசியம் போடலாம்ண்ணா, ராசி பலன் ஓடுது
ஆமா, நம்ம போட்டாங்களா?
தெரியல, என்ன ராசி ஓடுதுன்னு தெரியல. என் ராசி ஓடுது, கரெக்டா என் ராசி தான் ஓடுது.
அந்த மாதிரி உங்களுக்கு முக்கியத்துவம் தருவாங்க. ரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால முன்கோபம் கொஞ்சம் அதிகமாகும், அதை தவிர்க்க பாருங்க. இருங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப அமோகமா இருக்குது, ஜெயிச்சு காட்டுவீங்க.
என்னோட நட்சத்திரம்
சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு
எனக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்கான்.
சொல்லிட்டே இருக்கிறது.
இல்ல, இன்னைக்கு எனக்கு நாள் வந்து ரொம்ப அமோகமா இருக்கான்.
அம்மாவை பார்த்து அப்புறம் கோவம் வந்து சொல்ற மாதிரி
ஆ, அது வந்து வேற நட்சத்திரம், என் நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம்.
அது நல்லா இருந்த.
சூப்பரா இருக்கான். ஆமா, ராசி பலன்லயே அஸ்த நட்சத்திரம் பார்க்கணும்ல,
ஆமா, எனக்கு அது மட்டும் தான் தெரிய மாட்டேங்குது கண்ணு.
இப்படி கண்டுபிடிச்சிடலாம்.
சரி சரி, இல்ல உனக்கு சொல்றேன், எனக்கு போய் என்ன உனக்கு சொல்றேன்.
ம், இன்னைக்கு என்ன காலை உணவு?
காலை உணவு என்ன? காலை உணவு நீ காலை உணவு எங்க நீ போய் சாப்பிடுற?
ஆமா, வர ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரவே பத்து பதினொரு மணி ஆயிரும்.
ஆமா, அரிசி சேர்த்த போட்டு வச்சுக்கிறேன்.
ஆ ஆ எது வேணாலும் எப்படி நான் மதியம் தான் சாப்பிடுவேன் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டு.
காலிஃபிளவர் குழம்பு வைக்கிட்டா? ஆமா,
உடல் ஆரோக்கியம்
தம்பி இல்லையண்ணா?
அவன் வளர்க்கணும் வருவான்.
ம்,
அதுக்குள்ள உன்னையும் கொஞ்சம் வீடியோ எடுத்து வைக்க சொல்லுமா, அதோட நான் ஜாயின் பண்ணிக்கிறேன்னு எனக்கு சொல்லிட்டு தான் போனான்.
சரி சரி.
அதுக்காக நாம நேர்வழியை விட்டுட்டு குறுக்கு வழியில போய் ஆதாயம் அடையணும்னு அவசியம்
ம்,
வரைக்கும் சாப்பிடு.
இல்லை அப்படின்னு எங்கும் எப்போதும்.
வரிக்கியா? ஆ, வரிக்கணும்மா.
Few moments later.
போயிட்டியா?
கிளம்பியாச்சு, ஹாஸ்பிட்டல் போயிட்டு கொஞ்ச நேரத்தில் வரேன்.
டாட்டா. சரி, போயிட்டா போயிட்டா.
நீ அப்படியே vlog continue பண்ணா தம்பி வந்தாங்க.
ஆமா சரி, இப்போ பெரிய போகிறோம், அடுத்து சின்ன வருவான்.
ம்
எங்க இன்னும் ஆளையே காணோம்.
ம்
நான் சமைக்கலான்னு பார்த்தா ஆளையே காணோம். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஃபோன் பண்ணி தான் வர சொல்லுவோம்.
ஆமாம்
நேரமாக எந்திரிச்சு நம்ம சமைச்சு நேரமாக வேலைக்கு கிளம்பினா எங்க ஆளை காணோம். அவங்க தூங்கிட்டு போறதுன்னு வரல. புவனேஸ்வரர் ஆஸ்திரி போகணும், அதெல்லாம் இருக்குது.
ஆமாம், எனக்கு டைம் ஆயிடுச்சு. ரம்யா முன்னாடி கிளம்பிட்டா, நான் அப்படியே பின்னாடி நானும் போயிட்டு வந்துடுறேன்.
ஆமா,
சரிம்மா, இன்னைக்கு போய் சுகர் டெஸ்ட்டு, நீ இன்னைக்கு தான் ஃபைனல் செக்கப்பு, சுகர் டெஸ்ட்டு.
ஆ சரி ஆமா, இன்னைக்கு
சரி, இன்னைக்கு போய் பார்த்துட்டு வந்துட்டோம்னா அடுத்து எப்போ பெயின் வருதோ அன்னைக்கு போய் டெஸ்ட் அட்மிட் ஆயிட வேண்டியதான்.
அதெல்லாம் நல்லபடியா வழி வந்துடும்.
சரி ஓகேம்மா, நான் கிளம்புகிறேன்.
சரி சரி, போயிட்டு.
சரி, என் தம்பி வந்தா கண்டினியூ பண்ணு.
ஆ சரி.
Few moments later.
சத்தமா ரகசியமா வந்து நிக்கிறீங்க. அதான் சமைச்ச வாட்டி வந்துருச்சுடா.
நீ காலிஃபிளவர் குழம்பா?
ஆமா,
சரி சரி.
நீ வருவ வருவ நானும் பார்த்தேன்.
ஆ
நானும் ஆறு மணிக்கு எந்திரிச்சிட்டேன். பார்த்தேன் ஆளையே காணோம். புவனேஸ்வரன் வந்தான். அவன் கொஞ்சம் அவங்க ஊர்ல இருந்து அதில் மூட்டை கட்டிட்டு வந்தான். மல்லிகை ஜாமான் இருந்ததெல்லாம் தூக்கிட்டு வந்தான். எல்லாம் அதெல்லாம் வீடியோ எடுத்துட்டு இப்போ ஹாஸ்டலுக்கு கிளம்பிட்டான்.
ம்
சரி உன்னை பார்த்தேன் காணோம். சரி சமைக்க ஆரம்பிச்சிட்டேன்.
சரி சரி. நான் நாலு மணிக்கு பாத்ரூம் வருதுன்னு பாத்ரூம் போயிட்டு மறுபடியும் தூங்கணும்னா அது டைம் போனதே தெரில.
தூங்கிட்டேன். நானும் என்னன்னு தெரியல, எனக்கு வீடு எடுக்க வரலையே என்னன்னு தெரியல போ அப்படின்னு நானும் கம்முன்னு விட்டுட்டேன்.
எந்திரிச்சு பார்த்தா எட்டு மணி. டக்கு டக்கு டக்குன்னு ஓடியான்ட்டேன். ம்.
ஷோ
இந்த குழம்புல இப்போ என்னென்ன போட்டிருக்குன்னு அப்படின்னு சொல்லுவோம். சிம்பிளாக சொல்லி பார்க்கலாம்.
இதுல சொல்ற மாதிரி செஞ்சா டேஸ்ட் வராது, வெறும் வேஸ்ட் தான் ஆகும்.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. கல்யாணம் ஆக போற பொண்ணுங்க கண்டிப்பா கவனிக்கணும்.
சிம்பிளாக கண்ணு எண்ணெய் ஊற்றி கடுகு பருப்பு போட்டு கருவேப்பிலை தழை போட்டு வெங்காயம் தக்காளி நல்லா வ
பொறுமை பொறுமை பொறுமையாக சொல்லணும். எனக்கே புரியல நீ சொல்றது.
செல்வி, உஷாரா கவனி.
எண்ணெய் ஊற்றினேன்.
எண்ணெய் ஊற்றணும்.
எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்ச வாட்டி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு பொரிஞ்ச வாட்டி கருவேப்பிலை தலையை போட்டு வெங்காயத்தை போட்டு நல்லா வணங்கின வாட்டி தக்காளி பழம் ரெண்டு பழம் போட்டேன்.
ஆ
வெங்காயம் வந்து ஐம்பது கிராம் போட்டேன். தக்காளி ரெண்டு தக்காளி பெரிய தக்காளி நல்லா வணங்கின வாட்டி இப்போ பூ போட்டு நல்லா வணக்கி விட்டு இப்போ உப்பு போடுறேன். முன்ன தக்காளி வணங்குறது கொஞ்சோண்டு உப்பு மஞ்சள் தூள் போட்டேன். இப்போ உப்பு மட்டும் போடுறேன். இப்போ இது நல்லா கொஞ்சம் நேரம் வணங்கட்டும்.
எவ்வளோம்மா விலை?
இருபது ரூபா கண்டு பூ பூ சந்தையில் தான் வாங்கியிருந்தேன். இருபது இருபது ரூபா பூ பரவாயில்ல.
இருபது ரூபாய். ஆ ம்
நிறைய சில்லி போலான்னு தான் வச்சுருந்தேன். சரி இப்போல்லாம் வந்துட்டு பத்தாது, இது ஒரு பூ பத்தாது நமக்கு. அதான் சரி பார்த்தேன். குழம்பு வச்சு இது ரெண்டு மூணு மாதம் ஆயிடுச்சு இல்லை, எப்போ வச்சேன் இந்த சீசன் போது வச்சேன்.
ம்
இப்போ சீசனே இல்லை, இப்போ தான் சீசன் வந்திருக்குது. பார்த்தேன் சரி குழம்பா வச்சு விட்றலான்னு இப்போ குழம்பு வச்சுட்டு பூ கொ எண்ணெயில் பொறிக்கல, எப்படி வேகட்டும். டீ ஒன்று சூட்டு விட்டேன். நான் ரெண்டாவது டீ ஜிஎஸ்
இப்போ இன்னைக்கு ரெண்டாவது டீ. இன்னைக்கு முடியறதுக்குள்ள எப்படியும் ஒரு அஞ்சு டீ குடிச்சிருவியா?
இல்லை கட்டே குண்டா காலி வச்சு தொட்டுக்குள்ள போட்டேன்.
மறுபடியும் வச்சு குடிப்பீல.
இல்லை இன்னொரு சாயங்காலம் தான் கேட்டா அப்பா இது கேட்டால் வைப்பேன், இல்லை வைக்க மாட்டேன். சாயங்காலம் தான்.
சரி, மசாலா போட்டீங்கன்னா சொல்லுமா.
ஆ மசாலா போடலாம் சொல்லி குடிச்சு போடலாம். நல்லா இப்போ வணங்கிருச்சு. இப்படி உள்ள மிளகாத்தூள் போட்டு வேக வைக்கலாம். லாஸ்ட்டுக்கோசரம் ஒரு ஸ்பூன் கறி மசாலா தூள்.
வீட்லயே அரைச்சதா இல்லை வாங்கினதா?
இது வாங்கிட்டாங்க, மணக்குது வாசம்.
ம்.
இது வந்து நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள். இது ஒரு ஸ்பூன், அது ஒரு ஸ்பூனு, ரெண்டு ஸ்பூனு போதும். தண்ணி ஊற்றி வேக வைக்கும். இப்போ இது அப்படியே வேகட்டுக்கும். வெந்தோடி கொஞ்சம் மசாலா அரைச்சி ஊற்றிப்போம். இப்போ மூடி வச்சு வேக விட்டுக்கிறேன் நான். குழம்புக்கு பாருங்க, காலிஃப்ளவர் வெந்துக்கிட்டு இருக்குது மறுபடியும் போட்டு. இப்போ அது குழம்புக்கு தேவையானது நான் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய்லாம் அரைச்சிக்கலாம்.
என்னென்னம்மா இருக்கு?
தேங்காய் அரை மூடிக்கணும், சின்ன தேங்காய் அரை மூடி போட்டுக்கிறேன்.
ம்.
பொட்டுக்கடலை கொஞ்சோண்டு போட்டுக்கிறேன். பட்டைக்கிராம்பு கொஞ்சம், பூண்டு ஒரு கட்டி, இதெல்லாம் வச்சு அரைச்சிக்கிறேன்.
அவ்வளோதானே?
அவ்வளோதாங்க.
சரி. ம்
ஏன்னா கறி மசாலா தூள் போட்டு வந்ததுனால அது வாசம் நல்லா இருக்கும்.
ம்.
அரைச்சிக்கலாம். அரைச்சாச்சு.
எப்படி நைஸாக அரைச்சிக்கணுமாம்மா?
ஆமாங்க, நைஸாக அரைச்சிக்கணும்.
Okay okay.
நைஸாக அரைச்சிக்கிட்டேன். இப்போ பூ வந்ததை எடுத்து ஊற்றிக்குவோம்.
பதிலாக இப்போ அரளிப்பூ, மல்லிப்பூ அந்த மாதிரி ஏதாவது பூவெல்லாம் யூஸ் பண்ணலாமா?
ஆ யூஸ் பண்ண வேணாம். அரளிப்பூ சாமிக்கு போடலாம், மல்லிகைப்பூ தலைக்கு வைக்கலாம்.
குழம்புக்கு யூஸ் பண்ணலாமான்னு நான் கேட்டேன்.
குழம்புக்கு வந்து காலிஃப்ளவர் தான் யூஸ் பண்ணி ஆகணும்.
வேற எதுவும் யூஸ் பண்ணக்கூடாதா?
வேப்பம் பூ போட்டு கூட குழம்பு வைக்கலாம், சாப்பிட முடியும்.
ஐயா, அது மனுஷன் சாப்பிட முடியுமா? வந்துருச்சா இல்லையா?
வெந்துருச்சு கண்ணு.
ம்.
பூ இப்போ நல்லா நசுங்கிருச்சு, நல்லா வெ வெந்துருச்சு. இப்போ நான் இது மசாலா ஊற்றிக்கிறேன். ஏன்னா இந்த தேங்காய் அரைச்சி ஊற்றி இன்னும் கொஞ்ச நேரம் வேகணும்ல, அது இன்னும் நல்லா முழுசாக வெந்துடும்.
இதில் சிம்பிளாக சீக்கிரம் குழம்பாயிடுச்சு பாருங்க. நல்லா கறி குழம்பாட்டமே இருக்குது சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டாக. தேங்காய் ஊற்றி கொஞ்சம் தண்ணி கலந்து நம்ம வேணுங்கிற அளவுக்கு வச்சுக்கலாம். ஒரு கொதி வரட்டும், அப்புறம் பார்ப்போம். அவ்வளோதான். ஒரு கொதி குழம்பு வந்தால் குழம்பு ரெடி. இன்னொரு அஞ்சே நிமிஷம் கொதிச்சா வேலை முடிஞ்சுது. குழம்பு அவங்க கெட்டியாக வேணால் கெட்டியாக வச்சுக்கோங்க, கொஞ்சம் தண்ணியாக வேணால் தண்ணி. ஏன்னா நான் குழம்பு வேணும்னு கொஞ்சம் கடலை போட்டுக்கிறேன். அதனால குழம்பு கொஞ்சம் தண்ணி ஊற்றுனோம்னா தான் அந்த கொதிச்சுன்னா அந்த கெட்டி பார்த்துக்கு நமக்கு வந்துடும். இல்லைன்னா ரொம்ப கெட்டியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. இப்போ மொண்டு ஊற்றி சாப்பிட்ற மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இங்கே பாருங்களேன், ஒரு அஞ்சு நிமிஷம் கொஞ்சம் போதுங்க.
இது எவ்வளோ நேரமா கொதிக்கணும்? அஞ்சு நிமிஷம். ஓகே.
டேஸ்டெல்லாம் சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கு.
ஆள் இல்லாத மாதிரி செடியில பூ பறிக்கிறது யாருங்க?
கண்டுபிடிச்சிட்டீங்களா? நாங்க தாங்க செடிக்கு சொந்தக்காரங்க.
ஆ, பக்கத்து வீட்டுக்காரங்க பார்த்தாங்கன்னா அவ்வளோதான்.
இது அம்மா ஏயா நான் வளர்த்தப்ப நீ சொந்தம் கொண்டாடின்னு சண்டைக்கே வந்துருவோம். எது வீட்டுக்கார மூடி செடி தான். எங்கே அவங்க பொறிக்கல, ஊருக்கு போயிட்டாங்க, ஆள் இல்லை. சில எல்லாம் காஞ்சி காஞ்சி கீழே தான் விழுந்துருக்குது. சரி சாமிக்காச்சும் ஒரு புரோசமாக இருக்கட்டும் பொறிச்சிட்டு இருக்கிறேன்.
இதெல்லாம் எடுத்து தேங்காய் எண்ணெயில போட்டு தலைக்கு தேய்ச்சா முடி எப்படி வளரும் தெரியுமா?
ஏற்கனவே இது
ம்.
போட்டு சொன்ன மாதிரி காய நம்ம இது பண்ணி காய வச்சு கொதிக்க வைக்கணும்.
கொதிக்க வைக்கணும். ம்.
கீழே எடுத்தா கூட போதுமில்லங்கண்ணே.
அது கீழே விழுந்ததை விட்டுரு. இப்போ ஃப்ரெஷ்ஷாக எடுத்து நிழல்லையே காய வச்சு செய்யணும்.
ஆ செய்யணுமா?
ம். பரவாயில்ல, நல்லா செடி நல்லா மரமாட்டம் வளர்ந்துருக்கு.
மழை பெஞ்ச மழை பெஞ்ச இன்னொரு இதில் ஒரு குச்சி நம்ம கொண்டு வைக்கலாம், இடம் வேற இல்லை. இந்த பூனை ரொம்ப பிடிக்கும். அடுக்கு அடுக்கு செம்பருத்தி, ஒத்தை செம்பருத்தி அது.
நம்ம இதுல இருக்கிறது ஒத்த செம்பருத்தி. அதுலயுமே நிறைய பூ வந்து முளைச்சிருக்கு.
ஆ வந்திருக்கு வந்திருக்குது.
ம். அங்க அந்த குழம்பு கொதிக்கிறதுக்குள்ள இங்க வந்து பூ பறிச்சிடுறது. ஆமா.
குழம்பு என்னாச்சுன்னு தெரியல. அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு கண்ணு.
ம். இது வந்து நம்ம பூச்செடி.
நம்மளுது.
இது வந்து சிங்கிள் லேயர் தான்.
ஆமாம், கலர் நல்லா இருக்குல்ல,
ஆனா கலர் நல்லா இருக்கு. ஒரு கல்யாணத்துல ராதாஸ் கிச்சன் அப்படிங்கிற ஒரு யூடியூபர், அவங்க நம்ம ஏரியா தான், அவங்க கல்யாணத்துல கொடுத்தது.
கொடுத்தாங்க. ஒரு ஞாபகர்த்தமாக இருக்குல்ல, எவ்வளோ இதாக இருக்குது பாத்தியா, கொடுத்தது ஒரு பொருள் தான்.
பரவாயில்ல, இந்த மரம் இருக்கிற வரைக்கும் நம்ம அவங்க பேர் சொல்லிட்டே இருப்போம்ல. அதுக்கு தான் கல்யாணத்துலலாம் இந்த மாதிரி மரம் கொடுத்தோம்னா நல்லது.
ஆமாம், இது நல்லது. ஆமாம், சொன்ன மாதிரி
இவங்க கல்யாணத்துல வாங்கணும் அப்படின்னு அந்த மரம் இருக்கிற வரைக்கும் நம்ம சொல்லுவோம்.
சொல்கிறோம்ல. ம் அன்னைக்கு வந்து மாடு பூரா மேய்ஞ்சிட்டு போயிடுச்சு, சைடு பூரா.
ம். ஆனா மாடு கடிச்சதுன்னா அதுல இருந்து நிறைய புது புது துளிர்கள்லாம் வருது பாருமா.
வருது வருது எல்லாம் வருது.
இங்க பாருங்களேன், மாடு கடிச்ச இடத்துல இருந்து பக்கத்தாலேயே புதுசா ஒரு கிளை வளருது. ஃபர்ஸ்ட் வந்து இவ்வளோ கிளையே இல்லை, வெறும் ஒரே ஒரு குச்சியா தான் போயிட்டு இருந்தது.
ஆ
மாடு கடிச்சது, இந்த மாதிரி நிறைய கிளை வந்தது. இப்ப மறுபடியும் மாடு கடிச்சிருக்கு, இன்னும் நிறைய கிளை வளரும்.
அவன் மழை மாடு கடிச்சிருச்சு.
ஆக்சுவலா மாடே வந்து கவாத்து பண்ணி விட்டு போயிருது. நாம கட் பண்ணி விட தேவையில்ல, மாடே வந்து கட் பண்ணி விட்டு போயிருது.
அதில் வச்சு மேய்ஞ்சே தீர்ந்தது. இவ்வளோ பூ வெள்ளிக்கிழமை கிடச்சி நமக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குது. எவ்வளோ பூ போயிடும் கிடைக்காது.
நம்ம தேடும் போது எப்பயுமே கிடைக்காது. ம். ஆக்சுவலா செடி வந்து நம்ம கட் பண்ணி விட கட் பண்ணி விட தான் நிறைய கிளை வளரும். கிளை வளர கிளை வளர தான் வந்து பூ நிறைய வளரும். கொய்யாக்காய் செடி வச்சது வச்ச வாக்கிலேயே இருக்கு, ஹைட்டு மட்டும்தான் போகுது. இதுல ஒரு கொய்யாக்காய் இருந்தது, நான் அதை கட் பண்ணி விட்டுட்டேன். அதனாலதான் வந்து இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. ஆனா சப்போட்டா செடி எப்படி வச்சோமோ அப்படியே தான் இருக்கு, ஒரு வளர்ச்சியும் காணோம். நான் ஒரு வீடியோல பார்த்தவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த சின்ன சின்ன செடியிலேயே வந்து காய் விடுமாமா. அந்த காயெல்லாம் நம்ம கட் பண்ணி விட்டுட்டோம்னா தான், அதான் இங்கே பாருங்களேன், இது இங்கே இங்கே பாருங்களேன், இதில் வந்து இவ்வளோ பூவு இவ்வளோ காய் விட்டுருக்கு பார்த்தீங்களா. இது வந்து வளர விடக்கூடாது, எடுத்துட்டோம்னா தான் செடி வளரும். ஸோ என்னடா செடி பூவெல்லாம் பிக்கிறனே அப்படின்னு மனசு கஷ்டமாக தான் இருக்கும். ஆனாலும் நம்ம காயெல்லாம் பிச்சு விட்டோம்னா தான் செடி வளரும். இப்படியே நம்ம இந்த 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 சைஸ்லேயே வந்து நம்ம செடி வளர விட்டோம்னா காயும் வளராது, செடியும் வளராது. ஸோ அதனால் கொஞ்சம் சாக்ரிஃபைஸ் பண்ணோம்னா தான் செடி வளரும். இங்கே பாருங்க, சின்ன இதுலேயே எவ்வளோ பூ விடுது. வாங்க போயிட்டு சமையலை பார்ப்போம். அந்த சப்போட்டா செடியில் அந்த காய் எல்லாத்தையும் பிச்சு போட்டாச்சு. இப்போ வளர்ந்தா அது ஒரு பிரயோஜனமும் இல்லை. இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு வளரட்டும், அப்போதான் நிறைய வளரும்.
குழம்பு ரெடி ஆச்சு, அடுப்பு அமைச்சிடுறேன்.
ம் மட்டன் குழம்பு டேஸ்ட்ல இருக்கு.
அதே வாசம் வாசம் கொட்டாய்க்கு அங்கே வாசம் மணக்குது ஆளுக்கு.
ம்
குழம்பு ரெடி வச்சுக்கணும், அடுப்பு அமைச்சிடுறேன். குழம்பு ரெடி நம்ம வீட்டில். வாங்க, காலிஃப்ளவர் குழம்பு சொந்தம் இன்னைக்கு நம்ம வீட்டில். சரி, குழம்பு ரெடி ஆயிடுச்சு, நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன்.
வேலைக்கு போனோம்.
ஆ வேலைக்கு கிளம்பணும் சாமி, நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன்.
ம் ஏம்மா?
ஆ ரெடி கண்ணு, சாப்பாடு போட்டு எடுத்துகிட்டு கிளம்புறேன்.
ம் ம் ம்
நீ சாப்பாடு போட்டு எடுத்து குழம்பு ஊற்றிக்கிறேன்.
ம்
குழம்பே கொஞ்சம் ரசம் ஊற்றிட்டா போதும்.
தக்காளி ரசமா?
கொஞ்சம் புளியுந்தாங்கன்னு போடு, தக்காளி ஒன்று, புளி கொஞ்சம் உண்டு. எது ஆ நல்லாயிருக்கும்.
வாசனையே செம்மையா இருக்கு.
நீ வாசம் முடிஞ்சா சாப்பிடுப்பேன், நீ தான் பார்க்கணும்.
ம்
பாருங்க, மணக்க மணக்க கெட்டியாச்சு பார்த்தியா?
இல்லை குழம்பு கட்டி ஆயிடுச்சு. ம்
எவ்வளோ தண்ணியாட்ட வச்சேன் கெட்டியாகி போச்சு. அதுதான் நம்ம கொஞ்சம் தண்ணியாட்டம் வைக்கணும். இதுக்கு கடலை போடுறோம்ல, அதெல்லாம் குழம்பு கெட்டி ஆயிரும்.
கை குழம்பே தேவையில்ல, இந்த மாதிரி வச்சுட்டா போதும்.
தேவையில்ல. ஆ எனக்கு கறி குழம்பா பிடிக்க மாட்டேங்குது, எனக்கு இந்த மாதிரி குழம்புலாம் பிடிக்குது.
ம்
சரி போ, கொஞ்சம் ரசம் ஊற்றி.
இதே காலிஃப்ளவருக்கு பதிலாக உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம், சேனக்கிழங்கு போட்டுக்கலாம், என்னென்ன போடணுமோ போட்டுக்கலாம்.
ஆ எதுவாக போட்டுக்கலாம்.
குழம்பு ஒன்று தான், காய் மாற்றினா க குழம்பு மாறிடும்.
ஆமாம், சேனக்கிழங்கு குழம்பு வேவிச்சு தண்ணி ஊற்றி இந்த மாதிரி வைக்கலாம், புளி ஊற்றி வைக்கலாம், மீன் குழம்பு மாதிரி.
ம்
கிளம்பி வச்சுக்கணும்.
ம்
சரி, எடுத்தாச்சு, கிளம்பலாம். ஃபோன் எடுத்துக்கோங்கப்பா.
எப்பயும் அப்பா தான் காலையில் போய் அம்மாவை ட்ராப் பண்ணிட்டு வருவார். நான் மதியானம் வந்து அம்மாவை பிக்கப் பண்ணிக்குவேன். இன்றைக்கி வந்து அப்பா டயர்டாக இருக்குன்னு தூங்கிட்டு இருக்காரு. அதனால் காலையிலேயே நானே களத்தில் இறங்கிட்டேன். ஆமாம் போகலாம்,
இந்த வண்டியில் ஒரு பாக்ஸ் தான் வைக்க முடியும்.
வச்சுக்கலாமா? சின்ன சைஸ் தானே,
இல்லை கண்ணா, தேப்பி பொட்டி வரும்ல.
அதெல்லாம் வச்சுக்கலாம், தாராளமாக வச்சுக்கலாம். வா வா.
சரி பார்க்கலாம்.
இடம் எப்படி செமையா இருக்காமா?
அருமையாக இருக்காது, வாசமாக நல்லா இருக்கும். இந்த மாதிரி தான் நோயே இல்லை, நல்லா இருக்கும்.
நல்லா வாய்க்கால் தண்ணி ஃபுல்லா ஓடுது.
ஆமாம், அதே பசுமையான ஊர்.
சரி பள்ளிக்கூடம் போயிட்டு பார்க்கலாமா? இங்க பாருங்க, அம்மா வந்து வர வழியில தக்காளி பழம் விலை கம்மியா இருக்குன்னு தக்காளி கடையில நின்றுச்சு. எடுத்தியா இல்லையாம்மா? தக்காளி எவ்வளவு?
கிலோ இருபது ரூபாயா மகனே, மூணு கிலோ எடுத்து ஐம்பது ரூபாயா.
இந்த வீடியோ வந்து முழுசாக பார்த்துருப்பீங்க. அம்மா வேலைக்கு போகிற வரைக்கும் என்னென்ன நடக்கும் எல்லாமே இந்த வீடியோவில் காமிச்சிருப்போம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. காலிஃப்ளவர் குழம்புமே செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். Tata, bye bye, see you.